அமெரிக்கன் நான் இது பொது சட்டம், இது பொது சட்டம். நான் வந்து எனக்கு அனுமதி இருக்கு, விசாரிக்கலாம். எனக்கு எனக்கு
அரசியல்ண்டா என்னன்னு தெரியுமா?
ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரெண்டு கிலோ அரிசிக்கும் ரெண்டு கிலோ மாவு
அரசியல்ண்டா என்னன்னு தெரியுமா? கொஞ்சம்.
இந்த அரசியல்வாதிகள் எங்களை கிராமத்துல வச்சு சாமான் கொடுக்கறதுக்கு ஏஜிஓ விசால அனுமதி வழங்கப்பட்ட
அரசியல் ஜனாதிபதியே அரசியல்வாதி. இருபது பொதி தான் எங்களுக்கு அரசாங்கம் தந்தாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க. என்ன அரசாங்க நிதி பொதி என்ன காசுல கட்டி கொடுக்குற பொதிக்கு குறை நினைக்க கூட நீங்கள் விட என்ன கொடுத்தீங்கன்னு நாங்களாம் விரும்பி கொடுக்குறோம். அதுல நாங்கள் மூவாயிரம் ரூபாய் சாமான் கொடுத்துருப்போம், ஆயிரம் ரூபாய் சாமான் கொடுத்துருப்போம். நாங்கள் இப்ப இப்ப நான் இந்த பிரதேசத்துல இந்த ஆர்டிஎஸ்ல இருக்கிற காலத்துல நாங்கள் எங்களை கடமை என்னதுக்கு நாங்கள் என்ன பொறுப்பு பதவிக்காக வேண்டிய வச்சு இருக்கிறதா? ஒவ்வொரு ஜிஎஸ் வந்தாலும் இங்க பிரச்சனைப்பட்டு தான் போறோம். என்னண்டா இங்க வார ஆக்கள் எல்லாரும் கடைசியில போய் என்ன மாத்தி விடு என்ன மாத்தி விடு கெஞ்சி போற. கடைசியா அஜித்தன் ஜிஎஸ் ஒருக்கா இருந்த நீங்க கேட்டு பார்க்கலாம். அந்த டிஎஸ்ஆ இருந்த காலத்துல எவ்வளவு முரண்பட்டு எவ்வளவு வேதனைப்பட்டு போனேன். இங்கே இருந்து ஒவ்வொரு தரம் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகிற இன்றைக்கு இப்ப என்னன்னு சொல்றேன்டா, இப்ப நாங்கள் வந்த எங்களோட தனிப்பட வந்து கதைக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த ஜிஎஸ் பிரிவை விட நீங்கள் சொல்லுங்க, எங்கேயாவது ஒரு ஜிஎஸ் பிரிவுல இவ்வளவு முன்னூற்றி சொச்ச குடும்பத்துல இருநூற்றி எண்பது குடும்பத்துக்கு எந்த ஒரு ஜிஎஸ் ஆகுது இல்லைண்டா குடுபட்டு இருக்காங்க. இது ஆற்ற ஆற்ற கட்டித்தனம் ஜிஎஸ் இந்த கட்டித்தனம் ஜிஎஸ் கிளையங்கிற ஆர்டிஎஸ் மாதர் சங்கம் பொது அமைப்புகள். இப்ப பொது அமைப்பு ஆர்டிஎஸ் சரியாக எத்தனை பேர் வேணா முப்பது பேர் வந்தது. முப்பது பேரோட வந்தால் முப்பது பேரை வச்சு தானே அவ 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 தெரிய வந்தவா புள்ளையா இருக்கணுமே எங்களுக்கு தெரியும். இதுல பிரச்சனையை வளர்த்து இப்ப நாங்கள் ஒருத்தரும் தனிப்பட்ட இவாக்கும் எனக்கும் தனிப்பட்ட கோபம் கிடையாது. ஆனால் இவளா சனத்துக்கும் வேலை செய்யலைன்றது போய் இப்ப நாங்கள் இரவுல போய் பார்க்கிறார்கள், எங்களுக்கு போன் தொடர்பு இல்லை, ஜிஎஸ்க்கு போன் தொடர்பு இல்லை. அந்த நேரம் மழைக்கு ஆறாலே இறங்கி வேலை செய்யலாம். இப்ப நான் ஒரு உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் அன்றைக்கு வந்து பார்த்தா உண்மையா எனக்கு கண் கலங்கினேன். ஏனென்றா உங்களோட தகுதிக்கு உங்களோட தரத்துக்கு நீங்கள் வாகனத்துல வந்து பொது சுமந்து ஏத்தி யாரும் கொடுக்கணுன்ற சட்டம் இருக்கா, எழுதி இருக்கா யாப்பில? அரச உத்தியோகத்தை போய் நீங்க அதை யார் நீங்க உதவி செயலாளர் கரதுரப்பட்ட உதவி செயலாளர் என்று சொன்னாங்க. நீங்கள் வந்து பொது சுமந்தாருன்னு தெரியுமா? இதை சொல்ற அவ லாபத்துக்காக பொது சுமந்து போ போறாங்க. அவ லாபம் இருக்கு வாகனத்தில் ஏறி வந்து சோட்டி சட்டியோட வந்து சாமான் கொண்டு போறான்னு சொல்லலாம். அவ சாரி கட்டாம அந்த நேரம் கேட்கலாமா? ஒரு ஜிஎஸ் நீ சாரி கட்டாம வந்த நீ நீ ஏன் வள்ளத்துக்கு நிற்கிறான்னு கேட்கலாமா? நாங்கள் அப்ப அவர் அவர் உணர வேணும். இது இந்த இந்த அரசாங்கத்திலேயே ஒரு என்னென்னா செய்த உடனே சொல்லுங்க சொல்லுங்க. ஜனாதிபதியும் அரசியல்வாதி தான்.
நாங்கள் வழி இல்லாத ஆட்கள் இல்ல.
நாட்டிலே அரசியல் என்றது ஒரு அங்கம், அரசியல் என்றது ஒரு அங்கம்.
ரெண்டு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ மாவும் கால் கிலோ பருப்பும் கால் கிலோ சீனியும் ஒரு சின்ன மீன் இவரால் வழங்கப்பட்டது.
அதுக்காக அரசியல் தொழில் அரசியல் என்னன்னு முதல் தெரியும்.
நாங்கள் இவர்கிட்ட போய் கேட்கல. சாமான் தான் சொல்லி நாங்கள் இந்த இடத்துல இருந்து கைவிடல. அரசியல்வாதி இதுக்கு ஏன் வருவார்?
வெளியில
ஓகே, நான் நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் எல்லாரும் அரசியல் என்றா ஒரு வித்தியாசமா பாக்குறீங்க, சரியா? ஜனாதிபதியில இருந்து அமைச்சர்கள்ல இருந்து எல்லாரும் அரசியல்வாதி. உங்களுக்கு வந்திருக்கிற அந்த சுற்று நிறுவனம் யார் வெளியிட்டதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு அமைச்சு தான் வெளியிட்டது. அதை வெளியிடுறது அமைச்சர். ஜனாதிபதி நீக்க தெரிவு செய்த அரசியல்வாதி. அரசியல்வாதிகள் யாருன்னு சொல்லிச்சுன்னா நாங்களும் அந்த அரசியல் என்றதே ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துல பாக்குறபடியா தான் இது இருக்கு. இங்க நாங்க அரசியல் கதைக்கையில அவர் வந்து அரசியல்வாதியா இருந்தாலும் இங்க அவை ஒரு அங்கத்தவர் இருந்திருக்கிறார்.
மிஸ், இந்த வட்ட இந்த வட்டார மிஸ், இந்த வட்டார மக்கள்
இதை நாங்க கதைக்க வேண்டிய நாங்கள் அரசியல்வாதிகள் பொறுமையா நாங்கள் அரசியல்வாதியோட சேர்ந்துதான் நாங்கள் நடைபெறோம்.
நான் மக்களுக்கு சேவை செய்யலாம். நான் இந்த
எங்களோட டிசிசி சேர்மன் அரசியல்வாதி விளங்குதானே? அவைதான் எங்களுக்கு காசு தார. டிசிபி ஃபண்ட் ரோட் போடுறோமே, எத்தனையோ மண்டபம் கட்டுறோமே, ஆதார காசு. ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒவ்வொரு எம்பிக்கு உள்ளே வார காசு தான் நாங்க இங்க ரோட் போடுறோம். எங்களுக்கு எந்த காசும் வார இல்லை. நீங்க அதை விளங்கி கொள்ளணும். இந்த மண்டபம் கட்டினா கூட ஒரு அரசியல்வாதி இந்த அந்த டிசிபி ஃபண்டுக்குள்ளால வார காசு தான் கட்டுற. அரசியல்ன்றது இந்த அரசாங்கத்திலிருந்து விலகினது இல்லை. அவைதான் வந்து என்னது பாலிசி மேக்கர்ஸ். நாங்கள் அவை செய்யற பாலிசியை தான் இங்க நாங்க என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப அரசாங்கமும் அரசியலும் ஒன்று. இப்ப நாங்கள் உங்களால நியமிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் பாலிசியை செய்யக்குள்ள அதை நடைமுறைப்படுத்துறாங்கல்லாம் நாங்கள். இப்ப அரசியல் என்று வெளியில தள்ளி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்கள்ட்ட தான் நாங்கள் எத்தனையோ உதவி திட்டம் கேட்கிறோம். எத்தனை டிசிசி மீட்டிங்கு வாரியல், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வாரியல், எத்தனை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வாரியல், யார் அங்க தலைமை தாங்கி நடத்துறது? அவைதானே. இந்த இந்த பிரதேசத்தில் நடக்கிற எல்லா அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் எல்லாமே அந்த இடத்துல பார்க்கப்படுறது கூடுதலா அரசியல்வாதிகளோட நாங்க சேர்ந்துதான் செய்வோம். ஏன்னா அரசியலும் அரசாங்கமும் வேறு இல்லை. இந்த இது புள்ளியான கருத்தை கொண்டு வரக்கூடாது. சில வேளைகள்ல
ஆனா சேர்க்குலரா போடணும் மிஸ். இப்படி பிரச்சனை நடக்கிறதுல தெரியப்படுத்தணும்.
அம்மா சார் இல்லம்மா, இது
இதுக்கு முன்ன மிஸ் அரசியல்வாதிகள் கிராமத்துல கிராம சேவையாளர்கள் செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள்
புள்ளியான கருத்தை கொண்டு வரக்கூடாது. அதுதான் ஊழலை பற்றி தான் நாங்க கதைக்கிறோமே தவிர சரியான வழியில செய்யறேன்னு சொன்னா நாங்கள் அரசியல்வாதிகள் தான் உங்களோட தேவைகளை பாராளுமன்றத்துல கொண்டே உங்களுக்காக கதைக்கிற ஆட்கள். நீங்க தானே தெரிவு செய்து விட்டுருக்கிறீங்களா அவர்களை? நீங்க யாருன்னு சொல்லி சொல்லுங்க உங்களோட கருத்தை.
என்னோட கேட்டால் நானும் பிள்ளையோட நாவல் தான் வசிக்கிறேன். எனக்கு நாற்பத்தோரு வயசாகுது. பிறந்து வளர்ந்ததுக்கு இப்படி இப்படி ரெண்டு ஜிஎஸ்ஸை பற்றி கதைச்சது, இப்படி கேவலப்படுத்துறது, பொது அமைப்பை பற்றி கேவலப்படுத்துறது, மற்றது ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு குழு நாலஞ்சு பேர் சேர்ந்து இப்படி ஒரு அவமானப்படுத்துறது, மீடியா கூப்பிட்டு இப்படி எல்லாம் கதைக்கிறதெல்லாம் சட்ட விரோதமான ஒரு செயல்பாடு என்பது நான் இதில் ஆணித்தரமாக ஆணித்தரமாக நான் சொல்லுவேன்.
பொறுமையா அம்மா விடுங்க அவைய.
அது எனக்கு பிரச்சனை இல்லை.
கூட்டிக் கொண்டு இருக்கிறாங்க திட்டம் போட்டு.
என்னென்னு இல்லை இல்லை ஜிஎஸ் கூட்டிட்டு வரேன்.
அது உண்மை.
நான் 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 மிஸ் சார், நான் முல்லைத்தீவு மாவட்ட மனித உரிமை டிரெக்டரா இருக்கிறேன். நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் முட்டாய்
சரி, கேளுங்களேன். ஆறு ஆறு ஆனா நான்
ஒரு ஆள் கதைக்கிறது கேட்க மாத்திரமா
மக்கள் வந்து இப்போ வந்து இந்த கூட்டத்தில் இருந்து எழும்பி போ போயிடும் போல இருக்க. சூழ்நிலையை பார்க்க அப்படிதான் இருக்க.
கிராமத்துல இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. எங்க சொந்த உழைப்பு, எங்க சொந்த காசுல நான் நாலு தடவை இதுல மண் போட்டிருக்கேன். பிரதேச சட்டத்தை மீறி என்ன மண் போட்டிருக்கேன். கடைசி சொல்றேன். மற்றது இங்க பாருங்க, நாங்களும் மீடியா ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு தான் நானும் வீடு வீடா போய் பார்த்தேன். நான் டிஎஸ் மலைக்கால டிஎஸ் போய் எல்லா இடமும் பார்த்தது நானும் அறிஞ்சேன். நான் இதுல வந்திருக்கிற வீட்டை கேளுங்க, நான் உங்களோட வீட்டுக்கு வரேன். நான் சொல்றேன், உங்களோட வீட்டுக்கும் உங்களோட வீட்டுக்கும் நான் வரேன். இல்ல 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 உங்களோட வீட்டுக்கும் இவர்கள் ரெண்டு வீட்டுக்கும் நான் போயிருந்தேன். இன்னொரு ஆள் மீடியாவில் கலக்கிறாரு இந்த சொல்றாங்க. அவையண்ட வீட்டை நான் போய் பார்த்தேன். நான் தண்ணி வந்திருக்குதா, கசஞ்சிருக்குதா, பணம் இல்லாம அதுக்கு அதுக்கு நீங்க பார்க்கலாம். டிஎஸ் வந்து ரோட்ல வந்து பார்த்துட்டு போனா தண்ணி போற தண்ணி ஒரு பொம்பளை மிஸ் போற தண்ணிக்குள்ள அதுக்குள்ள வந்து போற அளவுக்கு அந்த சூழ்நிலை அந்த இடத்துல அமையல போல. அப்ப நான் போய் பார்த்து என்னட்ட கிட்ட கோயில் தரப்பால் ஏழு தரப்பால் கொடுத்துருக்கேன். இதை கேளுங்க, இதை கேளுங்க. நான் இந்த உண்மையில ஓலை வீட்டுல இருந்த வீட்டுக்கு டிஎஸ் அந்த எங்க கிராமத்தை வெளிப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவ பார்த்த விஷயங்களை கூடி நான் கூடி செஞ்சிருக்கிறேன் முன்னின்று. சில பேரை கொடுக்க இல்லை. அப்ப இதுல வந்து ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட கருத்தை சொல்லாம எல்லாரும் ஒத்து சேர்ந்து பயணிக்கணும், ஜிஎஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்ன்றதான் இந்த ஆணித்தரமான ஒரு பேர். இதுல நான் அரசியல்
ஒலிக்குது பாத்தியால, ஒலிக்குது பாத்தியால.
அமைப்பில இல்லாத ஒரு ஆள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வேற ஒரு ஆள், வேற ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள், அமைப்பில இல்லாத ஒரு ஆளோ எந்த அமைப்பிலும் இல்லாத ஒரு ஆள் ஒரு ஒரு சரியான கருத்தை சொல்லுங்க.
என்னன்னா நான் நான் வந்து இந்த அமைப்புலையும் இல்லை, எனக்கு எந்த விதமான பொதியும் தெரியல. ஜிஎஸ்ல ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு. இப்ப பாதிக்கப்படாத பொதி கொடுத்தா ஜிஎஸ்ல முதலாவது பிள்ளை. நீங்க போய் பாருங்க, சத்தமா நீங்க போய் பாருங்க, அவங்க விட்ட வெள்ளம் போய் கொண்டு பாருங்க. நான் கோவத்துல சொல்லல, உண்மையான பிள்ளை. அன்னைக்கு என்எஸ்சி ஃபோன் பண்ணி சொன்னேன், என்எஸ்சி நீங்க பயத்திலையோ சாமான் கொடுத்தீங்கன்னா என்எஸ்சி நான் கேட்டேன். அதே போல மத்தியான பிரச்சனை நம்பிச்சு நீங்க வந்து இப்படி எங்களை விசாரிச்சுட்டு போகக்கூடாது. இஎஸ்ல பிள்ளையோ இவார பிள்ளையோ நீங்க சட்ட நடவடிக்கை கொண்டு எடுத்தியா இல்லாட்டி நீங்க நூறு இஎஸ் மாத்தினாலும் வேலை செய்ய
இருக்கிறாங்க.
நான் வந்து நான் சிறைக்கு போறதுக்கும் தயங்க மாட்டேன்.
மாட்டீங்க.
ம்
நீ வந்து உன்னுடைய தனிப்பட்ட தேவைக்கு டிஎஸ் கார்ல ஏற்றி கொண்டு போலீஸ்ல விட்டு
என்ன பாதிக்கப்பட்ட நான் பாதிக்கப்பட்ட எந்த அண்ணா என்ன எங்கட குடும்பம் அஞ்சு பேர் இருக்கிறோம். நாங்கள் அதுல இருபது பேர் பாதிக்கப்பட்ட நாங்கள். அந்த பிரச்சனை எங்க அண்ணாவை வீட்டை வந்து என்ன எந்த பிள்ளைய மிஸ் வந்தவ ஜிஎஸ் ஆபீஸ் போலீஸ்ல சாட்சி சொன்னவா சொல்லி ரெண்டு வருடமாக கேஸ் நடந்தது. கேஸ் நடந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு எங்களால காசு கட்டி கேஸ் ஆட இல்லாத மூடிய முடியாத காரணத்தால ரெண்டு பகுதியும் சொந்தக்காரர் என்ற ஒரு ரீதியாக ஒற்றுமையாக வந்து நாங்கள் இப்போ ரெண்டு மூணு மாசம் இல்ல கோர்ட்ஸ்ல.
ஒரு ஜிஎஸ் வந்து தனிப்பட்ட ரீதியில போகக்கூடாது.
மற்றது வந்து எனக்கு பாம்பு கடிச்சது,
சமனான
நீங்க கார் ரெண்டு போறீங்களா? கார் ரெண்டு போறீங்க.
எனக்கு பாம்பு
அவர் ரெண்டு தான் போயிருக்காரு.
தனி சொந்த காசு
எனக்கு
சரி, இதை விட வேற ஏதாவது பொறுங்கம்மா, இதை விட வேறு ஏதாவது ஜிஎஸ் வந்து தகாத ஏதாவது பிரச்சனை இந்த ஆபீஸ்ல அவதானிச்சிருக்கிறீங்களா?
இல்ல கார்ல போனவா.
ஜிஎஸ் தகாத நடத்தை
எங்கட நம்பரை எங்கட நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம்?
பொறுங்கோ, நீங்க சொல்லுங்க. ஜிஎஸ் தகாத தகாத நடத்தைகள் இந்த ஆபீஸுக்குள்ள வெளிப்படுத்தி இருக்கிறாவா? இல்ல.
நான் நேரா சொல்லுவேன் சொல்லுவேன்.
சரியா? சரி, ஆமா, சரியா? நாங்க இதுல கேட்கறது வந்து எல்லாருக்கும் ஒரு தெளிவிருக்கணும்ன்றதுக்காக. அப்படி ஏதாவது பிரச்சனை ஏன் நான் இதை பப்ளிக்ல கேட்கிறேன்னு சொன்னா, நீங்கள் ஒரு தனிநபர், அதை ஒரு உத்தியோகத்தர் அல்லது தனிநபரை பப்ளிக் குரூப்பில நானும் அந்த வீடியோ ஆடியோ கேட்டேன்னா உண்மையன்னா நீங்க பிரதேச செயலருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் அல்லது போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் ஏன் அந்த மீடியாவில உண்மை பொய்ன்றது இல்லாம ஏன் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை போட்டிருக்கீங்க?
ஏஜியோக்கு ஏற்கனவே கடிதம் எழுதி கொண்ட கொடுத்தேன். நான் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல.
இந்த இந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் எழுதினீங்களா?
இவா இவாண்ட பிரச்சனை சம்பந்தமா முழுக்க எழுதி கொண்டு அந்த பொம்பளை ஏஜி இருந்தவா அவாண்ட கொடுத்தேன் நான்.
பிரச்சனை இல்ல அம்மா, இல்ல. இந்த விஷயம் சம்பந்தமா இது அவாண்ட தனிப்பட்ட ஒரு கேரக்டரை ஒரு இன்னொரு நபரோட சேர்த்து கதைச்சு நீங்கள் ஒரு ஆடியோவை பப்ளிக்ல, அதான் நான் பப்ளிக்ல கேட்கிறேன்.
மிஸ், என்ன பிரச்சனை
அதுக்கு நாங்க
ஏனண்டா அம்மா நீங்க எது சரியோ உங்களை இப்ப இப்ப நான் இதுல உங்களோட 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 தனிப்பட்ட ஒரு உங்களோட நடத்தைய பிள்ளையா நான் இதுல சொன்னா நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
இல்லை இந்த கிராமத்துல உள்ள தானே இந்த வீடு கேளுங்க. ஓ, நான் புள்ளையண்டா ஏற்றுக்கொள்ளுவேன். நான் புள்ள செய்தா புள்ளையண்டா ஏற்றுக்கொள்ளுவேன்.
பிள்ளைண்டா தானே ஏற்றுக்கொள்வீர்கள். அவ பிள்ளை செய்தவாக்கு என்ன ஆதாரம்? இதுல ஒத்துக்கொள்றீங்களா?
அதை நாங்கள் சொல்றோம் ஆதாரம்.
கையெழுத்து ஒத்துக்கொள்றாங்க, ஒத்துக்கொள்றாங்க, கையெழுத்துங்க, ஒத்துக்கொள்கிறார்கள், ஒத்துக்கொள்றார்கள்.
நான் இதுல தண்ணியெல்லாம் வந்தேன் சரியோ? இதுல தண்ணியெல்லாம் கிடைக்க
ஆமா இருங்க, சரியா பொறுங்க. இப்படி ஜிஎஸ் இந்த பிழையான நடத்தை ஜிஎஸ் வெளிப்படுத்தியதாண்டு ஒத்துக்கொள்றார்கள் கையொத்துங்கோ. ஆமா பொறுங்க. இவா சொல்ற குற்றச்சாட்டு இவ எல்லாரும் முன்னால தானே குற்றச்சாட்டு முன் வச்சவா, அதனால உங்களை எல்லாரும் முன்னாலேயும் கேட்கிறேன். அப்படி ஜிஎஸ் ஏதும் ஒரு பிழையான நடத்தை வெளிப்படுத்தி நீங்கள் பார்த்தனீங்களா? ஓமெண்டா கையொத்துங்க. ஜிஎஸ் மேல நடவடிக்கை நான் எடுப்போம். சரியா? நான் இங்கே சிபாரிசு செய்வேன்.
உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஜிஎஸ் மேல நடவடிக்கை நான் எடுப்பேன்.
நான் தான் நான் இதுல வந்து தண்ணியெல்லாம் வாரது, நான் தண்ணியெல்லாம் வாரது. இந்த ஜிஎஸ்டி வரைக்கும் நான் இது வந்து சில நேரங்கள்ல
சரி, ஓகே. உங்களோட உங்களோட கருத்துக்களை பெற்றுக்கொண்டேன். அடுத்த இன்னொரு கேள்வி, பாதிக்கப்பட்ட யாராவது பாதிக்கப்பட்ட யாராவது உங்களுக்கு இன்னும் சரியான முறையில நிவாரணம் கிடைக்கல, என்ன என்ன வகையில பாதிக்கப்பட்ட நீங்க யாரும் இருந்தா அவருக்கு எனக்கு தெரியப்படும்.
தயவு செய்து கதைக்காதீங்க ப்ளீஸ்.
எங்கட வீட்டை நான் டிஓக்கு கால் பண்ணி சொன்னேன்னா எனக்கு பாம்பு கடிக்குது, பாம்பு கடிச்சது, எனக்கு பாம்பு கடிச்சது தெரியாது. இருபத்தி ஏழாம் தேதி மாயிரம் துயிலும் போய் வந்தேன். நான் துயில் போய் வந்து படுத்தேன். இருபத்தெட்டாம் தேதி விடிய பாம்பு கடிச்சிருந்தது. எனக்கு உண்மையாவே பாம்பு கடிச்சது தெரியாது. ஆதாரம் வேணுமெண்டா சகலமும் நான் வச்சிருக்கேன்.
சரி சொல்லுங்க விஷயத்துவா.
அப்ப தண்ணி வந்து எங்கட அத்திவாரத்தோட தண்ணி பாம்பு வந்து ஓ படுக்கையில கடிச்சிருக்குது.
அத்திவாரத்தோட தண்ணி வந்தது. ஓ, படுக்கையில பாம்பு கடிச்சது, பிளேட் விழுந்தது.
சரியா? கிச்சன் ஃபுல்லா பிளேட் ஃபுல்லா ஒரு காலமும் அப்படி ஒழுகுறது இல்லை. மழை வந்து இந்த வருஷம் மட்டும்தான் இந்த பிளேட்டால வீடு கிச்சன் ஃபுல்லா தண்ணி. சும்மா நாங்க தும்பக்கடியால தட்டி தட்டி தான் விட்டுருந்தோம் நாங்கள். அப்ப நான் பாம்பு கடிச்சிருந்தா அப்ப மிஸ்ஸு கால் பண்ணி கேட்டேன், இப்படி பதிகிறீங்களா மிஸ், எனக்கு வர முடியாது. அப்ப இப்படி எனக்கு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்ல மிஸ் சொன்னவா உங்களோட போட்டோவை போடும் என்று சொல்ல நான் இவாவுக்கு சகல போட்டோவையும் போட்டேன்.
கதைக்காதீங்க, தயவு செய்து கதைக்காதீங்க.
போட்டோவையும் நான் போட்டேன். நான் அப்ப போட்டு கூட தமிழின்பன் வீடு வந்து எங்கட வீட்டுக்கு மூன்றாவது வீடு. எங்கட வீட்டுக்கு வர்றதுக்கு முதல் அவர்கிட்ட வீடு தான். அவர்கிட்ட வீட்டை வந்து அழிவு பார்த்துருக்கணும். அதுல இருந்து மூன்றாவது வீட இந்த வீடு இந்த வீடை வந்து பார்க்கல. நான் வருவினம் வருவினம் கௌசியா வந்து ஜிஎஸ்ஓஸ்ல வேலை செய்யறவான்னு எங்களுக்கு தெரியும். எங்களை கிராமத்துக்கு அவட்ட ரெண்டு தரம் கால் பண்ணி கேட்டேன். இஎஸ் வீடு வீடா பார்க்க வருவான்னு கேட்க இல்லக்கா வர இல்லை வர இல்லைன்னு சொன்னவா. அவருக்கு தெரிஞ்சது அவ சொன்னவ சொல்லல, அதை எனக்கு தெரியாது. அவ சொன்ன விஷயம் அதுதான், எனக்கு வரையில பார்க்க வரையில. சரியானுட்டு பிறகு நான் மூன்றாம் நாள் தான் எனக்கு எனக்கு உதவி இல்லை. நான் எனக்கு சின்ன பிள்ளை, வயசு போன ஒரு ஐயா வீட்டை வச்சு பார்க்கணும், இல்லை வந்து பார்த்தவே கச்சேரியால வீட்டை அவ பார்க்கிறேன். அப்ப அவருக்கும் எந்த உதவியும் இல்லை, அவருக்கும் ரெண்டு காலும் அவிஞ்சு போயிருக்குது. அப்ப நடக்க மாட்டேன் இந்த மழைக்குள்ள. அப்ப அவையில விட்டுட்டு நான் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடாத காரணத்தால துசியந்த டாக்டர்கிட்ட போனேன். போயிருக்க சாமியில மனசையும் மருந்தெடுக்க வந்திருந்தவாங்க. அப்பதான் அவ காலை பார்த்துக்கிட்டவா என்ன நடந்தது, நான் எனக்கு என்ன நடந்துன்னு தெரியாது. நான் டாக்டர்கிட்ட காட்ட வந்தேன். டாக்டர்கிட்ட போய் செக்கிங் பண்ணி பார்த்தா பிறகுதான் எனக்கு பாம்பு கடிச்சிருக்குன்றதை அவர் சொன்னார். அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் போட ஏழாயிரம் ரூபாய் எனக்கு செலவானது. ஏன்னா என்ன கஷ்ட நிலைமையாக்காக நான் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். மருந்து போட்டு வந்து மூணு நாள் மூணு தலவாணி வச்சு மூணு தலவாணிக்கு மேல காலை உயர்த்தி வச்சு நீர் வாங்க அந்த டாக்டர் சொல்லிவிட்டது. நான் மூன்று நாளும் அதுக்கு பிறகு மூன்று நாளும் நான் வீட்டுல தான் இருந்தேன். மூணு தலைவாணி வச்சு அவ்வளவும் அவ்வளவு வேலை திட்டங்களும் அந்த வேலையோடய தான் நான் செய்யறதும் வந்து இருக்கு. எனக்கு ஏழுமான அளவுக்கு செய்வேன், இயலாத அளவுக்கு வந்து நான் இருப்பேன். அப்படி கஷ்டப்பட்டு நான். ஆனா
கதைக்க விடுறீங்களா?
இந்த இடம் என்றால் அதுல ஒரு வீட்டுல மூன்று ஆம்பளை பிள்ளை இருக்குதுன்னு சொன்னா அந்த கேனுகளை வெட்டி ஒழுங்கா விட்டுருந்தா அந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் போகாது.
அது உண்மையான விஷயம்.
மூன்று ஆம்பளை பிள்ளை இருந்த வீட்டுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கு.
மழை வர போகன்ற மழை வர போகன்ற எங்களுக்கு தெரியுமா?
பெரிய மொட்டை மாடி வீடு அர்த்தமுக்குள்ள இருந்த அம்மா அப்பாவுக்கு பேர் பட்டியல் வந்திருக்குது.
மழை வர போகன்னு தெரியுமா?
அதை நான்
அவர் சொன்ன இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்வது வந்து சரியான முறையில கட்டுப்படாம இருக்கு.
தான் வெளியில வருது. அதுக்காக ஒவ்வொருத்தர வீடுகளையும் அந்த இதை செய்துதான் நாங்கள் விட்டு நாங்கள் சில எங்கள் ஆர்டிஓ எல்லாம் நாங்கள் எத்தனையோ பேரை முளைச்சல் தூக்கு. நாங்கள் இந்த ஒரு வழக்கு நாங்கள் பாதிக்கப்படவில்லை.
வீடு பாதிக்கப்பட்டிருக்கான். அப்போ மிஸ் சொன்னால் முதல் கட்டமாக ஸ்கூல்லே சனசமூக இதுக்காகத்தான் பதிக்கிறோம். நாங்கள் அம்மா வீட்டே இருக்கோம் உறவினர்கள். அப்போ எங்களுக்கு பதிக்கல. பிறகு ஓ ஓ தற்காலிகம்.
நீங்க தற்காலிக வீடா? உங்களோட பேர் இருக்குது என்ன உள்வாங்க இருக்கிறீங்களா? இதுல நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தற்காலிக வீடுகளை வீட்டுக்குள்ள தண்ணி வந்து கிளீன் பண்ணினேன்னு சொல்லி கொடுக்கறதை தாண்டி உங்களுக்கு இருபத்தையாயிரம்.